அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது அப்படி எல்லாம் பிக்அப் ஆக வாய்ப்பே இல்ல சார் என்ன சார் பசங்களை என் பின்னாடி பாருங்க இன்னொரு பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம் கள்ளக்காதல் இருந்துச்சு ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு அவ்வளவுதான் எல்லா காலகட்டத்திலயும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துருத்தே இருந்திருக்குது இப்ப அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து அஹ் கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கோம் லவ் அப்படின்னா இப்போ அட்வான்ஸாக போயிட்டானுங்க முன்னெல்லாம் வந்து பார்க்கறது அகத்தின் சார் சாலமன் சார் சொன்ன மாதிரி தான் பார்க்காமே காதல் இருந்தது அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க இப்போ பார்த்த உடனே பைக்ல கூப்பிட்டு போயிட்டே இருந்துறானுங்க இதுக்கு நடுவுல பாய் பேசின்னு ஒருத்த வரான் பாத்தோனே நீங்க கூட்டிட்டு போனீங்களா இப்போ 2 இல்ல பாத்தோனே நீ கூட்டிட்டு போனீங்களா

அந்த மாதிரி பாய் பெஸ்டி சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம் கள்ளக்காதல் இருந்துச்சு ஓகேங்களா எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க அவ்வளவுதான் எல்லா காலகட்டத்திலயும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துட்டே இருந்திருக்குது இப்ப அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த டூ கே ஜென்ரேஷன் பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்கோம் இன்னொன்று எல்லா காலம் ஆ இருக்கட்டும் தொண்ணூறா இருக்கட்டும் நான் நைன்டி சிக்ஸ் நான் இன்னும் நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறையாடான்னு நம்ம திட்டுவாங்க ஸோ டிவி பார்க்கறது அவ்வளோ பெரிய குற்றமாக இருந்துச்சு அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க மொபைல் பார்த்தே கெட்டு போறானுங்க மொபைலுக்கு தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது நான் என்னென்ன சொல்றேன்னா எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் தான் இருக்குது பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க மொத்த பேர் நெகட்டிவாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரையும் ரவுண்ட் பண்ண வேண்டாம் பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த டூ கே இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன் சார் நீங்கள் வந்து புதுமுகங்களை வந்து பத்தத்துல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கீங்க ஏன்னா வெண்ணிலா கபடிக்குள்ள அவங்க எல்லாம் வந்துட்டாங்க ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களா தான் நீங்கள் புதுமுகங்களை தேடி இது பண்ணுறிங்களா இல்லை நான் வந்து பாயமொழி கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயம்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன் ஓகேங்களா அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த பதினெட்டு திரைப்படங்களும் ஹீரோவை மைண்ட்ல வைக்கவே மாட்டேன் ஃபர்ஸ்ட் கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன் ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்போ தான் விஷ் விஷ் அந்த ஒரு டூ கே ப்ரீ ப்ரீ வெட்டிங் ஏஜென்சின்னு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப் அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படி பெரிய ஹீரோக்குள்ள யாரும் செட் ஆக மாட்டாங்க ஸோ ஜெயவி ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு அதனால பண்ணேன்